என் அன்பு குழந்தையே, ஏழே நாட்களில் உன் பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றித் தருவேன். இப்படி நீ அன்னதானம் செய்தால். அது எப்படி என்று கேட்கிறாயா? இதோ சொல்கிறேன் கேள். வியாழக்கிழமை அதிகாலையில் எழுந்து என் முன்னால் உட்கார்ந்து முதல் நாளில் ஒரு கைப்பிடி சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை இவை என் முன்னால் வைத்துவிட்டு உன் கோரிக்கைகளை என்னிடம் சொல்லிவிட்டு நீ உன் வேலைகளை போய்ப்பார். இது காலையில் செய்ய வேண்டியது. அடுத்த நாள் அந்த சர்க்கரையை எடுத்து எறும்புகளுக்கு அன்னதானமாக கொடுத்துவிடு. இரண்டாவது நாள் நீ எனக்கு நவதானியங்களை வாங்கி என் முன்னால் வைத்து உன் பிரார்த்தனைகளை சொல்லிவிடு. அந்த நவதானியங்களை எடுத்து பறவைகளுக்கு கொடுத்துவிடு. மூன்றாவது நாள் நீ எனக்கு பால் மட்டும் வைத்து உன் பிரார்த்தனைகளை வை. அடுத்த நாள் இந்த பாலை எடுத்து வாயில்லா ஜீவன்களுக்கு, நாய் பூனை இவைகளுக்கு அன்னதானமாக கொடுத்துவிடு. நான்காவது நாள் பொறி, இந்த பொறி என் முன்னால் வைத்துவிட்டு நீர்நிலைகளில் உள்ள மீன்களுக்கு உணவாக கொடுத்துவிடு. ஐந்தாவது நாள் ஏதாவது ஒரு வகை கீரைகளை எடுத்து என் முன்னால் வைத்து ஆடு மாடுகளுக்கு அவற்றை கொடுத்துவிடு. ஆறாவது நாள் இனிப்பு பண்டங்கள், சாக்லேட், பிஸ்கெட் இவைகளை என் முன்னால் வைத்துவிட்டு அவைகளை உன் வீட்டு அருகே இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். ஏழாவது நாள் உன்னால் முடிந்தால் ஒருவேளை உணவு எனக்கு படைத்துவிட்டு உண்மையில் சாப்பிட வசதி இல்லாத ஒரு மூன்று பேருக்காவது நீ அன்னதானம் செய். இப்படி ஏழு நாட்கள் சகல ஜீவராசிகளுக்கும் நீ அன்னதானம் செய்ததால் உன்னுடைய கோரிக்கைகளை நான் மனதார ஏற்றுக்கொண்டு உடனடியாக நீ வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். எனக்கு பிடித்தது அன்னதானம் என்பதை நீ உணர்ந்து கொண்டு என்னை மகிழ்விக்க இந்த வகையான அன்னதானங்களை செய்ததால் உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் ஏழே நாட்களில் நான் நிறைவேற்றித் தருவேன். தானங்களில் சிறந்தது அன்னதானம். அந்த அனைத்து அன்னதானம் செய்ததால் உன் கோரிக்கைகளும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன்.